பிச்சியில் பூக்கள் எல்லாம் விரிஞ்சாச்சு. பிச்சி பூ இன்னைக்கு மாடியில் ரசிக்கக்கூடியவங்க. பிச்சி பூ பாருங்க, இது ஒரு அழகு பூ. என்ன பூன்னே தெரியலை, ஒரு அழகு பூ. செடிக்க கலரில் ஒரு பூச்சி பற்றியெல்லாம். இதெல்லாம் இரிஞ்சி பறித்து கட்டுறதுக்கு முடியாது. அதனால் இவங்கள செடிகளோட அப்படியே விட்டுருக்கோம் பாருங்க. பூக்களுக்கு அழகை ரசிக்கிறதுக்காகவே நேற்றைக்கு நாங்கள் பறிக்காமல் விட்டுருந்தோம் பாருங்க. இது வந்து வாடாமல்லி கலர் பால்சம், இது சிகப்பு கலர் பால்சம். அடுக்கு பாருங்க, அடுக்கடுக்காக இருக்கா. இது வெள்ளை கலரு, வெள்ளரிக்காய் இப்படி பெருசாக வளர்ந்து வந்துட்டாங்க. இது வந்து டபுள் கலர் பால்சம், ரெண்டு கலர். இது ஒன்று, இன்னொன்று வாடாமல்லி. இந்த ரோஜா இப்படி மஞ்சள் கலரில் அந்த பூ. மெக்சிகோ விரிஞ்சு கீழே விழுந்தாச்சு பாருங்க. மூணு பூ பூத்துருக்காங்க, கீழே ரெண்டெண்ணம் விழுந்தாச்சு. இது டேபிள் ரோஸு, இது ரெண்டு மெக்சிகோ. எப்படி பூக்களெல்லாம் எவ்வளவு அழகாக மழையிலையும் எப்படி அழகாக நிற்காங்க பாருங்க. தேனீக்கள் வந்து மொச்சிக்கிட்டு. இன்னைக்கு புதுசாக ஒரு கலர் பூத்துருக்கு பாருங்க. இதெல்லாம் இது வெள்ளை கலர், இது வெள்ளை கலர் பாருங்க. எவ்வளவு அடிபொலியாக பார்க்கறதுக்கு சூப்பராக ரசித்து பார்க்கத்தக்கன இருக்குது பாருங்க. இன்னைக்கு அடுக்கு டேபிள் ரோஸில் ஒரு பூ தான் பூத்துருக்கு உள்ளாடி பாருங்க. ரெண்டு பூ, ரெண்டு பூ, என்ன ஒன்று, என்ன ஒன்று. எப்படி பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.